அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல், அதிகாரம் 7, சினம். பாடல் எண் 63. காவாதொருவன் தன் வாய் திறந்து சொல்லுஞ்சொல் ஓவாதே தன்னைச் சுடுதலால் ஓவாதே ஆய்ந்தமைந்த கேள்வி அறிவுடையார் எஞ்ஞான்றும் காய்ந்தமைந்த சொல்லார் கருத்து. காவாதொருவன் தன் வாய் திறந்து சொல்லுஞ்சொல் ஓவாதே தன்னைச் சுடுதலால் ஓவாதே ஆய்ந்தமைந்த கேள்வி அறிவுடையார் எஞ்ஞான்றும் காய்ந்தமைந்த சொல்லார் கருத்து. நாவடக்கம் இல்லாத ஒருவன் தன் வாய் திறந்து சொல்லும் கடுஞ்சொல் தொடர்ந்து தன்னையே வருத்துவதால் இடைவிடாது ஆராய்ந்து அறிந்த அறிவையும் கேள்வி ஞானமும் உடைய சான்றோர் எப்பொழுதும் சினம் கொண்டு கடுஞ்சொற்களை கூறமாட்டார்கள். நாவடக்கம் இல்லாத ஒருவன் தன் வாய் திறந்து சொல்லும் கடுஞ்சொல் தொடர்ந்து தன்னையே வருத்துவதால் இடைவிடாது ஆராய்ந்து அறிந்த அறிவையும் கேள்வி ஞானமும் உடைய சான்றோர் எப்பொழுதும் சினங்கொண்டு கடுஞ்சொற்களை கூறமாட்டார்கள். நன்றி, வணக்கம்.